கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் விஷ்ணு. குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்று முழுவதும் தேய்பிறை ஏகாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நாளிகைக்கு அமிர்த யோகம், முப்பது புள்ளி ஐந்து ஒன்பது நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல். பெருஞ்சேரி ஸ்ரீ வாகீஸ்வரர் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை. இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு மூன்று நாளிகை முப்பத்தி ஆறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம்: தினம் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வர இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்புகள் நீங்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சுகம், ரிஷபம் நட்பு, மிதுனம் பயம், கடகம் ஆதரவு, சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் வெற்றி, விருச்சகம் புகழ், தனுசு செலவு, மகரம் அமைதி, கும்பம் சினம், மீனம் நிறைவு.